ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் சந்திரா சிவனாண்டி பேசிகிட்டு இருக்கிற வீடியோவை சாமுண்டீஸ்வரி பார்த்ததுமே சந்திராவை பலார்னு அற விட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ கார்த்திக் மேலே ஏதாவது பழிய போட்டு கார்த்திகை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சந்திரா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் ஃப்ராடுத்தனம் பண்ணுறது சந்திரா தான். ஸோ சந்திராவோட ஃப்ராடுத்தனத்தை வெட்ட வெளிச்சம் பண்ணணும் அப்படின்னு மயில் வாகனமும் கார்த்திக்கும் முயற்சி பண்ணி சிவனாண்டி சந்திரா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துகிட்டு வராங்க. இப்போது வீட்டில் இருக்கிற எல்லார் முன்னாடியும் அந்த வீடியோவை காட்டுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. அது என்னோடய ப்ளஷர் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை எடுத்து ப்ளே பண்ணுறாரு. அதில் சிவனாண்டியும் சந்திராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே, என்ன சந்திரா இதெல்லாம் எப்போ நடந்தது இந்த திருட்டு வேலை, நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது சந்திரா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. சொல்ல போறியா இல்லையான்னு கேட்கும்போது ரொம்பவே பேசுறதுக்கு தடுமாறுறாங்க சந்திரா. என்ன சின்னத்தை எப்போவுமே ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பீங்க, பெரியத்தை கேட்குறாங்கல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சந்திரா என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சந்திரா நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை, என்னால் அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியவே வர முடியலை அப்படின்னெல்லாம் சொல்லி பேசும்போது, இங்கே பாருக்கா நான் அந்த ஆளை சந்தித்து பேசினேன், அதாவது வேலை விஷயமா நான் வெளியே போகும்போது அந்த ஆள் வந்து பேசினாரு, நாம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழலான்னு கேட்டார். ஆனால் நான் வாழ்வோ சாவோ என் அக்காவோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த வீடியோ இவங்க ரெண்டு பேர் கைக்கு கிடச்சிருக்கு. அதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக பார்க்குறாங்க, இதை நம்பாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருக்கா சத்தியமாக இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி சந்திரா டக்குன்னு காலில் விழுந்துடுறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே பேசி பிரயோஜனம் இல்லை, காலில் விழுந்தாதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு சாமுண்டீஸ்வரி காலில் விழுந்த உடனே சரி இது ஏதோ எதேச்சா நடந்திருக்கு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி நம்புகிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை நம்ம சாமுண்டீஸ்வரி சீரியஸாக எடுத்திருந்தா கண்டிப்பாக சிவனாண்டிக்கு பின்னாடி எல்லா விஷயங்களும் பண்ணுறது சந்திரா தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கும். கூடிய சீக்கிரமே இது எல்லாத்தையும் நம்ம கார்த்திக் வந்து வெட்ட வெளிச்சம் பண்ண போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.